Welcome to Sasi media. இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு யூடியூப்பில் இருக்கிற பிக் பாஸ் ரிவ்யூவர்கள் எல்லாருமே ஒருத்தரை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஒருத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கானா வினோத். வழக்கமாக கானா வினோத் அப்படின்னு சொன்னாவே எல்லாருமே அவர் வந்து புகழ்வாங்க, நல்ல ஒரு அப்படி இப்படின்னு சொன்ன எல்லா ரிவ்யூவரோட வாயிலையும் ஒரே வார்த்தை வந்துருச்சு, கானா வினோத் ஓவர் ஆட்டிடியூட் காமிக்கிறாரு, தலகணம் ஏறிடுச்சு, வார்த்தை கண்ட்ரோல் இல்லை, ஒரு மாதிரி வீட்டுக்குள்ளே உள்ள எல்லார்ட்டையுமே ஒரு மாதிரி வியர்டாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறது. அது என்ன, அதோடைய உண்மைத்தன்மை சரியா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணி விட்டுருங்க மக்களே. கானா வினோத் இந்த சண்டே மண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அவரை பற்றி நெகட்டிவான ஒரு செய்திகள் மட்டுமே வந்துகிட்டு இருக்கு. அதை கவனிச்சிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் எப்படி பார்த்தோம்னா ஃபன் பண்ணுவார், ஒரு கவுண்டர் போடுவார், அதை எல்லாருமே ரசிப்போம். அதுக்கப்புறமேட்டுக்கு ஏன் பிக் பாஸே ரசிப்பார், பிக் பாஸே விழுந்து விழுந்து சிரித்தது இந்த சீசனில் தான். அதாவது எந்த நாடு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னா தாய்லாந்துன்னு அடிச்சு விட்டதுக்கு பிக் பாஸாலேயே மறக்க முடியாமல் சிரித்தவர். அப்படிப்பட்ட கானா வினோத் அது மண்டேயிலிருந்து ஒரு மாதிரி ஆனார். ஒன்றுமே இல்லை, பிக் பாஸ் வந்து அவர் எழுதிக்கிட்டு இருக்காரு, கேமராவுக்கு முன்னாடியே எழுதிக்கிட்டு இருக்காரு, அதை போய் பேனா வாங்கிட்டு வாங்கன்னு பேனாவை விக்ரம் வாங்கும் பொழுது அங்கேயே முறைச்சார், பேனாலாம் பிடுங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சண்டை போடுற ஒரு மூடில் இருந்தார். நான் கூட ஏன்னா அந்த இவர் அவர் ஃப்ரெண்டு போயிட்டாப்புல வீட்டில் இப்போ அவர்கிட்ட யாராலும் மனம் விட்டு பேச முடியாது அப்படிங்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு தள்ளப்படலாம் அப்படிங்கிற மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று முந்தா நாள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வியானா வந்ததுலேருந்து ஏதோ ஒரு விஷயம் அவர் கேள்விப்பட்டுட்டார், நமக்கு தான் ஓட்டு இருக்குது அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சிக்கிட்டாரா இல்லை செய்தி சொல்லிட்டாங்களான்னு தெரியல. அதுலேருந்து அவருடைய ஆட்டிடியூடு அப்படியே டோட்டலாக மாறுது. அவர் தான் தான் அந்த வீட்டுக்குள்ளே நான் என் நான் தான் பெரிய ஆள்ரா, இது என் வீடுறா, நான் தான் பெரிய ஆள், நீங்களாம் எனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, அப் அந்த மாதிரியான ஒரு பிஹேவியராக அவர்கிட்ட பார்க்க முடியுது. இது நான் மட்டும் சொல்லலை, ஏன்னா இப்போ கானா வினோத் ஃபாலோவர்ஸ்லாம் இப்போ வந்து பேசுவீங்க, முட்டு கொடுப்பீங்க, அதை முட்டு கொடுக்காதீங்க. ஏன்னா தப்புன்னா தப்பு, சரினா சரி. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற எல்லா யூடியூபரும் எல்லாம் பார்வதியை பற்றி பேசினவங்களாம் கூட இப்போ கானா வினோத்துக்கு வந்துட்டானுங்க. ஏன்னா அவரோட ஆட்டிடியூட் அப்படி தான் இருக்குது. ஏன் இந்த மனுஷன் இப்படி பண்ணுறாரு, இவர் அழிச்சிக்க இவரால் தான். இந்த வார்த்தையை நீங்கள் எல்லாட்டையுமே கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் அழிக்க வேலை வெளியிலேருந்து ஆள் தேவையில்ல, அவரே போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. உண்மைதான். ஏன்னா தொடர்ந்து அவருடைய நடவடிக்கை அப்படி தான் மாறிக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படி மாற, இப்போ ஃபர்ஸ்ட் நாள்லாம் என்ன நினச்சோன்னா, சரி ஒரு லோன்லியாக ஃபீல் பண்ணுறாரு, அதனால வந்து அவருக்கு அப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே தோணுச்சு. ஏன்னா ஏற்ற இறக்கங்கள் எல்லாருக்குமே இருக்கும், அதை வந்து நம்ம இப்போ பண்ணக்கூடாது. ஒரு நாள் பண்ணால் ஓகே, தொடர்ந்து இப்போ வீட்டுக்குள்ளே ஆட்கள் வர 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 அவர் அதை அதே விஷயத்தை தொடர்ந்து பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி. நேற்று நைட்லாம் உண்மையாகவே நம்ம நான் என்ன சொல்லி நினச்சிருந்தேன்னா, இவர் தண்ணி பழம் இருக்கார்ல, வாட்டர் மிலான் வரும்பொழுது இவரை ட்ரிகர் பண்ணுவார், வினோத் பத்திரமா இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். உண்மை என்னன்னா தண்ணி பழம் வாட்டர் பழம் வாட்டர் மிலன் வந்து அமைதியாக தான் இருக்கார், அவர் பக்கம் போகவே இல்லை. அவர் ட்ரிகர் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கானா வினோத் போய் வா வாண்டடாக வம்பளக்கிறாரு. இவர் எது பேசினாலும் போய் கவுண்டர் கொடுக்குறது, வம்பளக்கிறது, இந்த மாதிரியான வேலையை இவர் தான் பண்ணுறாரு. எனக்கு என்ன டவுட்னா, அப்போ அவ போகும்போது ஏன் அழுத, வாட்டர் மிலான் போகும்போது நீ அழுதல்ல, அவர் போகிறத மிஸ் பண்ணுறேன்னு அழுதல்ல, அப்போ அது நடிப்பா? வந்த உடனே அவர் அமைதியாக இருக்கும்போது நீ ஏன் போய் பிரச்சனைக்கு போகிற? நீயா தான் போய் வாண்டடாக வம்பளக்கிற. அதாவது அந்த பெட்டியை வச்சிருக்காருங்க, அவர் எங்கே பெட்டி வச்சா உனக்கு என்ன, எங்கே வச்சா உனக்கு என்ன, நீ எதுக்கு அதை எடுத்துகிட்டு வந்து வெளியில் தூக்கி போகிறதுக்கு நீ யார் முதல்ல? உன் பெட்டியில் எவனாவது இதை பண்ணியிருந்தான்னு என்ன? நான் எதுக்கு முதல்ல அந்த பேனா மேட்டரை சொன்னன்றதுக்கு நீங்கள் புரிஞ்சுங்க. வாட்டர் மிலான் பெட்டியை போய் வச்சிருக்காரு, எந்த ரூமில்? அது வீடு, எல்லாருக்கான வீடு, அந்த பெட்டியை தூக்கிட்டு போய் அவர் வைப்பார். நீ யார் அதை தூக்கி வெளியில் போடுறதுக்குங்கிற? உன் பேனாவை பிடுங்கினதுக்கே விக்ரம்கிட்ட நீ சண்டைக்கு போகிற மண்டே, அதனால தான் அந்த பேனா மேட்டரை எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கே உனக்கு அவ்வளோ கோவம் வரும்போது அப்போ ஏன் வாட்டர் மிலான்ட்ட போகிற? வாட்டர் மிலான் பக்கத்தில் படுக்க, அதை எப்படி நீ சொல்லலாம்? ஒரு வீட்டுக்குள்ளே இருந்து நீ யார்? அது உன் வீடா? உன் பேரில் எழுதி வச்சிருக்காங்களா? எப்படி உனக்கு அந்த ஆட்டிடியூடு வந்தது? இவ்வளோ நாள் அப்போ அதை மறைச்சி வச்சுட்டு உட்காந்துருந்தியா வீட்டுக்குள்ளே? அது அது பரவாயில்லைங்க. அரோராவை பற்றி பேசுகிறார், ஒரு பாட்டு ஒன்று பாடுறாரு, அது நம்ம இப்போ பாடவே முடியாது, வேற ஒரு பாட்டு தான், அதை எடுத்து அந்த வீட்டுக்குள்ளே பாடுறாரு. ரொம்ப கேவலமான வார்த்தைகள் அந்த பாட்டில் இருக்குது, அதை எதுக்கு எடுத்து அதை பாடிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி திவ்யாவே சண்டைக்கு போயிட்டாங்க. ஏன்னா அந்த பாட்டெலாம் பாடாதீங்க, அது சரியில்லை வார்த்தை அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு இதுக்கு முன்னாடி போன வாரமும் அரோரா பற்றி ஒரு பாட்டு பாடுறாரு, ரொம்ப கேவலமான ஒரு பாட்டு பாடுறாரு. சரி, அதை கூட ஃபன்னாக எடுத்துக்கலாம். ஃபினாலே வீக் வந்துருச்சுன்னு தெரிஞ்சு இந்த மாதிரி பாட்டை அரோரா பிடிச்சி தள்ளி விடுறாரு. ஏன் இப்படி இந்த மனுஷன் நடந்துக்கிறாரு, என்னாச்சு? சரி, இதுதான் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இவர்கிட்ட போகிறாரு, சபரிகிட்ட போய் தொண்ணூற்றி மூணு நாளில் நீ என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. வீட்டில் உள்ள எல்லாருமே கேட்குறாங்க, அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம், அப்படி பண்ணாதீங்க அப்படின்னா திரும்பவும் அதை தான் பண்ண. தொண்ணூற்றி மூணு நாளில் என்ன நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? அவ்வளோ பெரிய கேம் பிளேயரா நீங்கள்? தினைக்கும் ஒரு ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு உட்காந்துருந்தீங்க. காலை ஏழு மணி கானா வினோத் ஓடுகிறார், காலை பதினோரு மணி கானா வினோத் சமைச்சார், காலை பன்னெண்டு மணி கானா வினோத் மட்டும் கேம் ஆடினார் அப்படின்னு ஏதாவது பிக் பாஸ் சொன்னார் அவங்களுக்கு? ஏன் இந்த ஆட்டிடியூடு உங்களுக்கு வந்தது? அப்போ இதுதான் உங்கள் ரியல் கேரக்டராக? இப்போ தொண்ணூற்றி மூணு நாள் நீங்கள் நடிச்சுட்டே உட்காந்துருந்தீங்களோ, சபரியை பார்த்து நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லிட்டு எப்படி அந்த வார்த்தை தொண்ணூற்றி மூணு நாள் நான் என்ன பண்ணேன்னா, நான் தான் சொல்கிறேனே, தொண்ணூற்றி மூணு நாள் கேம் கொடுத்தது பார்வதி தான். நான் சொல்கிறேன், கண்டென்ட் கொடுத்தது பார்வதி தான். அதுக்காக பார்வதிக்கு டைட்டில் கொடுத்துருவியா, நீ போயிருவியா? நான் சொல்கிறேன், தொண்ணூற்றி மூணு நாள் அந்த பொண்ணு தான், தப்போ சரியோ கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தது இல்லை. இது வரைக்கும் பிக் பாஸ் சார்ந்து இரநூத்தி எழுபது ப்ரொமோ வந்திருக்குது. அந்த இரநூத்தி எழுபது ப்ரொமோவில் நூற்றி தொண்ணூறுக்கு மேலே, நூற்றி கரெக்டாக தெரில, நூற்றி தொண்ணூறோ தொண்ணூத்தஞ்சு ப்ரோமோ வந்தது பார்வதி தான். அவன் அவன் கவுண்டை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான் வெளியில். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் கேம் விளையாண்டுட்டீங்களா? அந்த வார்த்தை எதுக்கு நீங்கள் பேசுகிறீங்கன்னு எனக்கு புரியல. இன்றைக்கி வீட்டில் உள்ள எல்லாருமே ஒன்று கூடி பேசுகிறாங்க, இந்த மாதிரி இப்படி பண்ணுறாரு, தொடர்ந்து வந்து வாய் கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி. வீட்டில் உள்ள எல்லாருக்குமே அது ஃபீல் ஆகுது இல்லை, வாய் கொஞ்சம் சரி கிடையாது, ஏட்டிக்கு பூட்டி பேசுகிறாரு, ஏதோ அவர் வீட்டில் நடந்த மாதிரியே பண்ணுறாரு, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் பேசுகிறாங்க. அப்போ விக்ரம் ஒன்று சொல்கிறார், விக்ரம்க்கு வந்து காலையிலே ஒரு அட்வைஸ் சொல்கிறாரு, வினோத் கொஞ்சம் பார்த்துங்க, ஃபைன ஃபினாலே வருது, ஃபினாலே வீக்கில் நீங்கள் இதை பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிங்க அப்படிங்கிற மாதிரி. அவரும் வழக்கம் போல் அப்படியா அந்த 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 இதில் தான் இருக்கார், அதே மூடில் தான் இருக்கார். இது ஏன் அப்படி அவருக்குள்ளே ஆணுச்சு? ஒருவேளை நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு தலகணத்தை மனதில் ஏற்றிக்கிட்டாரோன்னு தெரியல. சரி, என்ன ஜெயிச்சிட்டின்னா என்ன பண்ணுவேன்? மேடையில் ஏறி ஏட்டி புட்டி எல்லார்ட்டையும் பேசிட்டு நிற்பியா? அதே போல் தான் பேசிகிட்டு இருப்பியா?
புரியல. அதாவது மெய்யழகன் காம்போவை ரசித்தாங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு. அப்போ எல்லாருமே வந்து வினோத்தை ரசித்தாங்க ஆரம்ப புதுசில். அது இப்போ ரிவர்ஸ் அவருக்கு போய் முடியுது. என்னென்னா, முதல்ல இவர் தண்ணி பழத்தை போட்டு அவர் கலாய்ச்சிக்கிட்டு இருந்தார். அது வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. அந்த ஒரு விஷயம் வந்து தண்ணி பழத்தை எல்லாம் நெகட்டிவாக எடுத்துக்கிட்டு இவரை பாசிட்டிவாக கொண்டு போனாங்க. இப்போ அவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, அது அது வெளியிலேருந்து அவருக்கு உள்ள அந்த மெசேஜ் போயிடுச்சு. இப்போ ஓ அப்போ திரும்ப இவரை அடித்தோம்னா திரும்பவும் நம்ம ரீச் ஆகும் அப்படிங்கிற ஒரு மனக்கணக்கில் தான் அவர் வாட்டர் மிலான்ட்டு திரும்ப திரும்ப போகிறாரு. இப்போ என்ன ஆச்சுன்னா, அன்னைக்கு பேசின எல்லா ரிவ்யூவருமே, நான் சொல்கிறேன், யூடியூப்பில் ஏதாவது ஒரு ரிவ்யூவர் இன்னைக்கு கானா வினோத்தை பற்றி கரெக்டாக பேசியிருக்காங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. எல்லாத்தையுமே சர்ச் பண்ணி பார்த்து தவிர நெகட்டிவாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அவரை பற்றி. ஏன்னா அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, ஒரு தப்பு கணக்கு என்ன போட்டாருன்னா, வழக்கம் போல் நம்ம தண்ணி பழத்தை போட்டு அடித்தோம்னா நம்ம திரும்பவும் ஏறுவோம்னு நினச்சாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, கர்மா is boomerang மாதிரி திரும்பிக்கிச்சு. இப்போ வாட்டர் மிலானை வந்து எல்லாருமே ஓரளவுக்கு ஓகேன்றாங்க. ஏன்னா அவர் போனதுலேருந்து வாயை வச்சுட்டு கம்முன்னு தான் இருக்கார். போய் சபரிட்ட பார்வதியை பற்றி பேசினார், இல்லைன்னு சொல்ல அதெல்லாம் பேசினார். ஆனால் கானா வினோத்துக்கிட்ட அவர் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணலை. அமைதியாக போய் போய் அமைதியாக தான் நின்னார். இவர் தான் நேற்று நைட்டு போய் அவரை எட்டி உதைக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு சண்டை போட வெளியில் போ, பெட்டியை தூக்கிட்டு வெளில போ அப்படிங்கிறாரு. நீ யார் யா அதை சொல்கிறதுக்கு? அவனை பெட்டியை தூக்கிட்டு போகிறதுக்கு? இதுவே அவன் உன்னை பார்த்து சொன்னா நீ என்ன வார்த்தை தெரியுமா சொல்லியிருப்ப? ஏற்கனவே விக்ரம்கிட்ட அதை பற்றி பேசியிருக்க. அவன் வந்து என்னை இந்த மாதிரி பார்க்குறான் அப்படிங்கிற வார்த்தையை நீ பதிவு பண்ணுற. உனக்கு வந்தால் மட்டும் ரத்தன்னு சொல்கிற, மற்றவனுக்கு வந்தால் அது தக்காளி சட்னி ஏன் சொல்கிற? எனக்கு அது புரியவே இல்லை. இதில் என்ன எனக்கு தோணுது அப்படின்னா, வாட்டர் மிலான் இப்போ அமைதியாக தான் இருக்கார். இவர் தான் போய் அவரை நோண்டி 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 அடித்து இப்போ வாட்டர் மிலான் என்ன பண்ணிட்டாருன்னா, காலையில் போயிட்டு எல்லாருக்காகவும் ஓட்டு கேட்குறாரு. சபரிக்கு ஓட்டு போடுங்க, திவ்யாவுக்கு ஓட்டு போடுங்க, ஆனால் கானாவினத்துக்கு போடாதீங்கன்ற அளவுக்கு அவர் இறங்கிட்டாரு. இப்போ நான் எப்பயும் சொல்கிறேன், இந்த இடத்துல வந்து பிரவீன் ஏன்டா அந்த பையில உள்ளே போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவன் போகும்போது நல்லா தான் போனான். இப்போ ஏதோ வன்ம குரங்கா மாதிரி வெளியில் வந்து நிற்கிறான். என்னடா அவன் நல்லா தானே போனான், இவனை வரணும் வரணும் நம்ம சொன்னோம் இல்லையா, அதை மண்டையில் ஏற்றிக்கிட்டான் போல. ஏதோ ஒரு தெலுங்கு படத்தில் இவனுக்கு படம் கிடச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்குள்ளே வந்து அவன் இஷ்டத்துக்கு ஏதோ பேசுகிறான். அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டான், அடப்பாவி நீ வந்திருக்கவே தேவையில்லையே அப்படிங்கிற மாதிரி. இப்போ பிரவீனும் வினோத் கூட சேர்ந்துக்கிட்டாப்புல. இப்போ எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு வாட்டர் மிலனை திரும்ப திரும்ப அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நீ வாட்டர் மிலனை அடி, தப்பே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, வாட்டர் மிலனை அடிக்கிறதுனால உனக்கு என்ன ஆக போகுது? வாட்டர் மிலனுக்கு எதுவுமே ஆக போகிறது கிடையாது. அவர் வந்து போயிடுவார். நீ அவருக்கு ஆல்ரெடி வெளியில் கெட்ட பேர் தான், நல்ல பேர் இல்லை. இனிமேல் அவர் நல்ல பேர் எடுக்கிறதுக்கு என்ன இருக்குது வாட்டர் மிலனுக்கு? பிரவீனுக்கு கப்பை முடிச்சிட்டான் அவன். இனிமேல் கப்பு ஜெயிக்க போகிறதில்ல. இனிமேல் அவனை போட்டு இங்கே வெளியில் வெளுத்து வாங்கிட்டு இருப்பாங்க. வெளியில் வரும்போது அந்த படமும் கேன்சல்ரா போடா அப்படிங்கிற மாதிரி தான் அவனுக்கு வரப்போகுது. அதில் டைட்டில் வின்னுக்கு பக்கத்தில் அந்த ஒன்றா நம்பரில் நீங்கள் தான் நிற்கிறீங்க வினோத், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீங்களே உங்களுக்கு எடுத்துக்காதீங்க அப்படிங்கிறது தான். தொடர்ந்து இதே போல் இன்றைக்கி ஷோலையும் வினோத்தை வந்து நெகட்டிவாக தான் காட்ட போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் ப்ரோமோ கிரோமோ எல்லாமே வெளியில் வந்துருச்சு. அதாவது அசைக்க முடியாத சக்தி அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அதான் விக்ரம் சொன்னது தான் எனக்கும் தோணுது, உன்னை நீயே தான் கெடுத்துக்க போகிற தவிர மற்றவன் வந்து உன்னை நெகட்டிவாக எதுவுமே பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.